Delta Weatherman ஹேமச்சந்தர் வானிலை ஊடக நேயர்களுக்கு காலை வணக்கம். ஜனவரி பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விரிவான வானிலை அனுமானம். இதுவரைக்கும் Delta Weatherman வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். இன்றைய காணொலியில முதல் சுற்று குளிர்கால மழை இன்றைய தினம் தமிழகத்துல தொடங்குகிறது. இது குறித்து தான் விரிவாக பார்க்க இருக்கிறோம். வானிலை அமைப்பு பார்ப்பதற்கு முன்னதாக கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் நேற்றைய தினம் தமிழகத்தில் வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்பட்டது. ஓரிரு இடங்கள்ல லேசான மழை பதிவாகியிருக்கு. தற்போது வானிலை அமைப்பு பொறுத்தளவிற்கு தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் நிலவி வந்த காற்று சுழற்சி மேற்கு நோக்கி நகர்ந்து இலங்கை மற்றும் அதனை ஒட்டிய தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் காற்று சுழற்சியாக நீடித்து வருகிறது. இந்த காற்று சுழற்சியுடன் இணைந்த கீழ்திசை கிழக்கு காற்றின் ஊடுருவல் தென்மேற்கு வங்கக்கடல் வரைக்கும் காணப்பட்டு வருகிறது. அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இந்த காற்று சுழற்சி மேலும் மேற்கு நோக்கி குமரிக்கடல் நோக்கி நகரக்கூடும் என எதிர்பார்க்கப்படுது. இதன் விளைவாக அடுத்து வரக்கூடிய இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ஈரப்பதம் மிகுந்த கீழ்திசை கிழக்கு காற்றின் ஊடுருவல் தமிழகத்தில் ஊடுருவ தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுது. தமிழகத்தில் இன்றைய தினம் ஜனவரி பதினோராம் தேதியை பொறுத்த மட்டில் பகல் நேரத்துல வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். ஒரு சில இடங்கள்ல ஆங்காங்கே லேசான மிதமான மழை பதிவாவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. கனமழைக்கான வாய்ப்புகள் இல்லை. அப்படி இருக்கும் பட்சத்துல அறுவடை பணிகள் நேற்று வரைக்கும் செய்தவர்கள் இன்றைய தினம் ஆஹ் எஞ்சிய அறுவடை பணிகள் இருக்கு அப்படிங்கிறவங்க இன்று பகல் நேரத்துல அறுவடை பணிகளை தாராளமாக மேற்கொள்ளலாம், தேவையான முன்னேற்பாடுகளுடன். அதாவது தார்பாய் போன்றவை வைத்துக்கொண்டு அவ்வப்போது தூறல் சாரல் இருக்கும், வானம் பொதுவா மேகமூட்டத்துடன் இருக்கும், கனமழை பெய்ய போவது போல இருக்கும். ஆனா கனமழைக்கான வாய்ப்புகள் இல்லை என்பதன் காரணமா இன்றைய தினம் புதிதாக அறுவடை பணிகளை மேற்கொள்ள வேண்டாம். ஏற்கனவே செய்தவர்கள் மீதம் இருக்கு அப்படிங்கிறவங்க மட்டும் நீங்க அறுவடை பணிகளை இன்றைய தினம் மிகுந்த எச்சரிக்கையுடன் மேற்கொள்ளலாம். அதே அதே போல அறுவடை செய்த தானியங்களை உலர்த்துவது போன்ற பணிகள் மேலும் புதிதாக அறுவடை துவங்குபவர் இன்று முதல் ஜனவரி பதினாறாம் தேதி வரையிலான காலகட்டத்தில் அறுவடை பணிகள் மற்றும் பூச்சி கட்டுப்பாடு, களை கட்டுப்பாடு, உரமிடுதல் போன்ற அனைத்து விதமான வேளாண்மை பணிகளையும் ஒத்திவைப்பது நல்லது. இன்றைய தினம் தொடங்கக்கூடிய இந்த மழைப்பொழிவு அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல நீடிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு, இரண்டு மூன்று நாட்களுக்கு. அதன் பின்பு அறுவடைக்கு ஏதுவான சூழல் ஜனவரி பதினாறாம் தேதிக்கு பின்பு ஏற்படும் என எதிர்பார்க்கப்படுது. அதன் காரணமா தமிழகத்தின் அனைத்து மாவட்ட விவசாயிகளும் அறுவடை பணிகள், அதே போல பூச்சி கட்டுப்பாடு, களை களை கட்டுப்பாடு, உரமிடுதல் போன்ற அனைத்து விதமான வேளாண்மை பணிகளையும் ஜனவரி பதினாறாம் தேதி வரைக்கும் ஒத்திவைக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அதே போல குளிர்கால பயிர்கள் புதிதாக விதைப்பவர்களும் இந்த மழைச்சுற்று நிறைவு பெறும் வரைக்கும் புதிதாக விதைப்பதை சற்று தாமதப்படுத்தலாம் என்று அறிவுறுத்தப்படுகிறது. வானிலை எதிர்பார்ப்பை பொறுத்தளவிற்கு இந்த காற்று சுழற்சியின் விளைவாக இன்று இரவு நள்ளிரவு நாளை அதிகாலை நேரத்துல தமிழகத்தின் கடலோர மாவட்டங்கள்ல பரவலாக மிதமானது முதல் சற்றே கனமழையும் ஒரு சில இடங்கள்ல கனமழைக்கும் வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பாக புதுச்சேரி, கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி போன்ற மாவட்டங்கள்ல ஓரிரு இடங்கள்ல கடலோர பகுதிகளில் கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. இன்று நள்ளிரவு நாளை அதிகாலை நேரத்துல நாளை ஜனவரி பனிரெண்டு பதிமூன்று ஆகிய தேதிகள்ல சென்னை மற்றும் புறநகர் மாவட்டங்களான சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம் போன்ற மாவட்டங்கள் எல்லாம் ஜனவரி பனிரெண்டு பதிமூன்று ஆகிய தேதிகள்ல பரவலாக மிதமானது முதல் சற்றே கனமழையும் ஓரிரு இடங்கள்ல கனமழைக்கும் வாய்ப்புகள் இருக்கு. கடலோர மாவட்டங்கள்ல இன்றைய தினம் லேசான மிதமான மழையும் நாளைய தினம் கனமழையும் இருக்கக்கூடும். நாளை மறுநாள் ஜனவரி பதிமூன்றாம் தேதியும் மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. உள் மாவட்டங்களை பொறுத்தளவிற்கு இன்றைய தினம் தூறல் சாரல் காணப்படும். வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். நாளை ஜனவரி பனிரெண்டு பதிமூன்று பதினான்கு ஆகிய தேதிகள்ல உள் மாவட்டங்கள், வடக்கு உள் மாவட்டங்கள், மத்திய உள் மாவட்டங்கள், தெற்கு உள் மாவட்டங்கள் என உள் மாவட்டங்கள்லையும் பரவலாக மிதமானது மிதமான மழையும் ஓரிரு இடங்கள்ல சற்றே கனமழைக்கும் வாய்ப்புகள் இருக்கு. ஒட்டுமொத்தமாக இன்று பகல் நேரத்துல வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். ஆங்காங்கே லேசான மிதமான மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பாக கடலோர மாவட்டங்கள், வடகடலோரம் மற்றும் டெல்டா கடலோர மாவட்டங்கள்ல இன்று நள்ளிரவு நாளை அதிகாலை நேரத்துல மழையின் தாக்கம் படிப்படியாக அதிகரிக்கக்கூடும். நாளை ஜனவரி பனிரெண்டு பதிமூன்று ஆகிய தேதிகள்ல தமிழகத்தில் கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதன் காரணமாக தமிழகத்தின் அனைத்து மாவட்ட விவசாயிகளும் அனைத்து விதமான வேளாண்மை பணிகளையும் இன்று மாலையுடன் நிறைவு பெற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. மீனவர்களை பொறுத்த வரைக்கும் கடல்ல சூறைக்காற்றின் வேகம் சற்றே அதிகரித்து காணப்படும். ஆழ்கடலுக்கு செல்லக்கூடிய மீனவர்கள் சற்றே எச்சரிக்கையாக சென்று வருமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள். நன்றி.